ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் கொரியாவை கைப்பற்றின ஜப்பான் இரண்டாம் உலகப் போர் முடிகிற வர அடிமை பண்ணி ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தோத்ததுனால கொரியாவிலேருந்து தங்களோட படைகளை எடுத்துட்டாங்க. ஏற்கனவே அங்கிருந்த ரஷ்யாவும் அமெரிக்காவும் பனிப்போர் காரணத்தினால கொரிய நாட்டை ரெண்டாக பிரிக்க முடிவு பண்ணுறாங்க. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷத்தில் கொரியாவை ரெண்டு மாகாணங்களாக பிரிக்கிறாங்க. ஒட்டுமொத்த கொரிய நாட்டோட மக்கள் தொகையில் மூணில் ஒரு பகுதியையும் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிற இடத்தையும் ரஷ்யா கைப்பற்றுறாங்க. மக்கள் தொகையில் மூணில் ரெண்டு பகுதியையும் நல்ல வேளாண் விளைநிலங்களாக இருக்கிற பகுதியை அமெரிக்கா தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்துச்சு. இந்த சமயத்தில் தான் கொரியனுக்கான தனி கவர்மெண்ட்டை உருவாக்கி அவங்ககிட்டே கொடுக்கணும்னு ரெண்டு நாடும் முடிவு பண்ணி அந்த ரெண்டு நாட்டுக்கான அரசாங்கத்தை உருவாக்குச்சு. தென்கொரியாவில் ஐநா சபையோட மேற்பார்வையில் நடத்தப்பட்ட தேர்தலில் சின்மேன் ரீ என்பவர் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இங்கே வடகொரியாவில் கிம் இல் சுங் தலைமையில் மக்கள் ஜனநாயக குடியரசு அப்படிங்கிற பேரில் கம்யூனிச அரசை ரஷ்யா உருவாக்குச்சு. இப்படித்தான் கொரியா இரண்டு நாடுகளாக பிரிக்கப்பட்டுச்சு.